ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடலைப்பருப்பு நாங்கள் எப்பயுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உளுந்து வடை தான் செய்வோம். ஏன்னா பொங்கலுக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே அது உளுந்து வடை தான். போண்டா மாதிரி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி தேங்காய் சட்னிக்கு இதெல்லாம் செய்வோம். சரி, இன்றைக்கி வித்தியாசமாக இல்லை, ஸோ கடலைப்பருப்பு நம்ம சாப்பிட்லாம் செய்யலான்றதுக்காக போட்டிருக்கேன். இது ஜஸ்ட் ஒரு 100 கிராம் தான் போட்டிருக்கேன். இதுக்கு ஆனியன் வந்து 2 கட் பண்ணிட்டு வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் சோம்பு பெருங்காயம் போட்டிருக்கேன். ஏன்னா பருப்பு ஐட்டம் எல்லாமே கேஸ் இல்லையா, ஸோ அதனால் பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கணும், உடம்பு நல்லது. இது வந்து இஞ்சி, பூண்டு, சோம்பு, கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகாய் இது போட்டு சும்மா கிரைண்ட் பண்ணி தொக்கா எடுக்கணும், பேஸ்ட்டாக எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி எடுக்கணும். எனக்கு எதுவுமே கட் பண்ணி போட்டாக்க எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றப்பெல்லாம் மாட்டும் செய்யும், கஷ்டம் அது சாப்பிட்றதுக்கு. அதை விட இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மஸ்ட்டு இது. இது வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா மூணும் அரைச்சிட்டு நல்லா சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போட்டிங்கனாக்கா வடையுடைய டேஸ்ட்டே மாறிடும் டோட்டலாக. அவ்வளோ நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், ஸோ நல்லாவும் இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆனியன் நான் கட் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து உப்பு, பெருங்காயம், கொஞ்சோண்டு சீரகம் போட்டிருக்கேன். இதை அரைச்சி அதில் போட்டுட்டு இதுவும் போட்டு லாஸ்ட்டாக பருப்பு அரைச்சி போடணும். ஒன் பை ஒன்னாக செய்யலாம், இருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தொக்கா நம்ம இடிக்காமல் இது மாதிரி மிக்சியில் போட்டுனாக்கா நல்லா தொக்கா வந்துட்டு பல்லாம் மாட்டாது, அப்படியே நல்லா சாப்பிட்லாம். அது தெரியவே தெரியாது, இருக்கிறதே தெரியாது. ஆனால் டேஸ்ட்டும் இதுவும் மனமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டுங்க, குழந்தைங்களும் சாப்பிட்லாம். தனியாக பச்சை மிளகா அது இதுன்னு எடுக்க வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா இது மெயினானு பார்த்தீங்கன்னா இதுதான் leaf, curry leaf, coriander leaf, mint இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்னு இதுவும் போட்டு இப்போ லாஸ்ட்டாக பார்த்தா பருப்பு அரைச்சி போட்டுக்கலாம். இதில் ஊற வச்ச பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டா போதும். அது நம்ம வடை போடுறப்ப நல்லா கிரிப்ஸியாக மொறுமொறுன்னு வரும். இது பாருங்க, மாவு அரைச்சிட்டேன். இதில் ஆல்ரெடி சால்ட்டும் போட்டேன். இது நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு வடை போட்டுடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மசால் வடை மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next video பார்க்கலாம். பாய்.